Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பல தகவல்களோடு வந்திருக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த டிசிசி மீட்டிங் நடந்ததுலேருந்தே இந்த டிசிசி மீட்டிங் தொடர்பான பல தகவல்களும் வெளியான வண்ணமே இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் இந்த முன்னைய காணொலியில் வந்து இந்த archchunaramanathan அவர்கள் செய்த சில விடயங்கள் தொடர்பாக பேசியிருப்போம். அதில் கடைசியாக ஒரு திட்டம் ஒன்று முன்வைக்க முன் முன்னெடுக்கப்படுவதற்கு பலரும் தங்களுடைய திட்டங்கள் தங்களுடைய விவரங்கள் தொடர்பாக சொல்லி கொண்டிருந்த பொழுது archchunaramanathan அவர்கள் திடீரென இதுக்கு நீ தமிழீழம் தான் மேலோடும் என்ற பொருள்பட காய்ச்சிருந்தார். அப்போ அந்த வகையில் இந்த டிசிசி மீட்டிங் நாங்கள் முன்னே காணொலியில் போட்ட அந்த அவ்வளவு விடைய பிறப்போடையும் தான் நடைபெற்றது. அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் இதில் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இரண்டு கட்சிகளுடைய இணைவு, அதாவது வந்து ஏற்கனவே இந்த சங்கு சின்னத்தினுடைய இணைவு தொடர்பாகத்தான் பெரிதும் பேசப்பட்ட விடயமாக இருந்தது. அந்த நிலைமை இப்போ மாறி சங்கு சின்னத்தோட சங்கு சின்னம் சைக்கிள் கட்சியோட இணைய போதா இல்லை வீட்டு கட்சியோட இணைய போகிறான்ற இரு நிலைப்பாட்டில் இருந்த விடயம் இப்போ மாறி வீட்டு கட்சியும் சைக்கிள் சின்னமும் இணைகின்ற அளவுக்கு ஒரு பெரியதொரு விடயமாக வந்திருக்கின்றது இந்த இணைவு தொடர்பான விடயம். அதில் குறிப்பாக kajedrakumar பொன்னம்பலம் அவர்கள் பேசுகின்ற பொழுது கொள்கை அடிப்படையில் நாங்கள் ஒன்றாக இல்லை. உங்களுக்கு தெரியும், இந்த வெள்ளிக்கிழமை வந்து sumanthiran kajedrakumar அவர்களுடைய சந்திப்பு வந்து இடம்பெறும் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த சந்திப்பில் வந்து பல விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்படும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. அந்த வகையில் இந்த இணைவு தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. அதில் kajedrakumar பொன்னம்பலம் அவர்கள் பேசுகின்ற பொழுது கொள்கை அடிப்படையில் எங்கள் இருவருக்குமே வேறு வேறு நிலைப்பாடுகள் தான் இருக்குது. ஆனால் இந்த உள்ளூராட்சி சபைகளை அமைக்கிறதுக்கு ஒருவருக்கொருவர் ஆதரவு வழங்குவோம் என்ற பொருள்பட அவர் கதைச்சிருந்தார். அதே மாதிரி sumanthiran அவர்கள் பேசுகின்ற பொழுது இதுக்கும் கொள்கைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இது உள்ளூராட்சி சபைகளில் வந்து இந்த சபைகளை அமைக்கிறதுக்காக நாங்கள் சேர்ந்து பயணிப்போம் என்ற விடயத்தில் வந்து உறுதியாக இருக்கின்றோம் என்று அவர் சொல்லியிருப்பார். கிட்ட கிட்டத்தட்ட இரண்டு பேற்ற சாராம்ச கருத்துக்களையும் வைத்து பார்க்கின்ற பொழுது ஓரளவுக்கு இந்த இணைவு சாத்தியப்படுகின்றது என்கின்ற ஒரு நிலைப்பாடெல்லாம் எடுத்துக்கொள்ளணும். ஆனால் தமிழரசு கட்சி முன்னைய காலகட்டங்களில் பார்க்கின்ற பொழுது இந்த எல்லா சபைகளையும் கைப்பற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது என்று பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. அந்த வகையில் மீண்டும் இந்த கொள்கையை தமிழரசு கொண்டு தமிழரசு கட்சி கொண்டு வருகின்ற பொழுது இருவருக்கும் குழப்பம் பெறுமோ என்ற கேள்வியும் எழுகின்றது. எது எப்படி இருந்தாலும் இந்த இணைவு சாத்தியப்படுமாக இருந்தால் அதுவே தமிழ் கட்சிகளுக்கு கிடைத்த வெற்றி என்றதை விட தமிழர்களுக்கு கிடைச்ச ஒரு வெற்றியாகத்தான் பார்க்க வேண்டும். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு விதத்தில் வந்து அந்த தென்னிலங்கை பரப்பிலையும் நிறைய விடயங்கள் இடம்பெற்ற வண்ணமே இருக்கின்றன. அதில் குறிப்பாக இந்த சரத் பொன்சேகா அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கிறார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் கொடுத்த நேர்காணலில் வந்து அவர் இந்த விடயங்களை பேசியிருக்கின்றார். அதாவது வந்து இந்த விடுதலை புலிகள் அமைப்பினர் மீளுருவாக்கம் செய்யப்படுவது தொடர்பாக அந்த தனியார் நேர்காணல் வந்து கேட்கப்பட்டது. அதாவது வந்து படைகள் வந்து குறைக்கப்பட்டிருக்கு, இது இந்த விடுதலை புலிகள் அமைப்பினருடைய மீள் உருவாக்கத்துக்கு காரணமாக இருக்குமா என்று கேட்கப்பட்டது. அவர் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஓம், ஏனெண்டா படைகளை வந்து இவர்கள் தேவையில்லாத விதத்தில் குறைத்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த படை குறைப்புன்றதுக்கும் ஐஎம்எஃப்க்கும் சம்பந்தம் இல்லை. படை குறைப்பு சம்பந்தமாக அரசாங்கம் தான் பார்க்கணும், அரசாங்கத்தோட பாதுகாப்பு பிரிவு தான் பார்க்கணும். இவர்கள் தேவையில்லாமல் படை குறைப்பை செஞ்சு மீண்டும் விடுதலை புலிகள் அமைப்பினரை மீளுருவாக்கம் செய்வதற்கான முயற்சிகளை செய்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த இன அழிப்பு தொடர்பான நினைவு சின்னம் அமைக்கப்பட்டதும் கூட அதுன்ற ஒரு பகுதி தான். அப்போ இவர்கள் டயஸ்போராக்கள் வந்து தங்களுக்கு விசா கிடைக்கணுமன்றதுக்காண்டியும் வேறு சில காரணங்களுக்காண்டியும் இந்த விடயங்களை திருப்பி திருப்பி கொண்டு வருகிறோம் என்ற விடய பொருளை பேசியிருக்கிறார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடந்த சில தினங்களாகவே, கடந்த சில தினங்கள் இல்லை, கடந்த சில காலமாகவே இந்த சரத் பொன்சேகா அவர்கள் தன்னுடைய அரசியல் பரப்பில் வந்து விடுதலை புலிகள் அமைப்பினரை அடிக்கடி இழுத்து பேசிக்கொண்டிருப்பார். அதை நாங்கள் முன்ன எங்களோட முன்னைய காணொலிகளை கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், உண்மையிலேயே இந்த சரத் பொன்சேகா அவர்கள் அரசியல் பரப்பில் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அமைதியாக இருப்பார், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஏதாவது ஒரு கருத்தியலை கொண்டு வருவார். குறிப்பாக இந்த இறுதிப் போரில் தளபதியாக இருந்தார் என்ற ஒரே காரணத்துக்காகவே இந்த விடுதலை புலிகள் அமைப்பினர் தொடர்ந்தும் தொடர்ந்தும் இழுத்து பேசுகின்ற ஒரு நிலைப்பாட்டை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அந்த வகையில் இது தொடர்பான விமர்சனங்களும் சரத் பொன்சேகா அவர்களுக்கு எதிராக எழுந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிமல் ரத்நாயக்கா பிமல் ரத்நாயக்கா அவர்களை கைது செய்யுமாறு யார் சொல்லியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பிமல் ரத்நாயக்கா கைது செய்யுமாறு ஒரு மனு ஒன்றை உதயகம்மன்பிள்ளை அவர்கள் கொடுத்திருந்தார். அதற்கு உதயகம்மன்பிள்ளை அவர்கள் பதிலளிக்கின்ற பொழுது என்ன விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்படி ஒரு மனுவை கொடுத்திருந்தேன். அதாவது வந்து ஒரு கப்பல் கட்டுமானம் சம்பந்தமாக கப்பல் துறை அமைச்சர் வந்து ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து இந்த சில கப்பல்களை வந்து வெளிநாட்டிலேருந்து வந்த சில கப்பல்கள் இறக்குமதி செய்த பொருட்களை வந்து சுங்க திணைக்களத்தில் விடுவிக்க சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கின்றார். உண்மையிலே சுங்க திணைக்களத்துக்கும் கப்பல்துறை அமைச்சருக்கும் இந்த சம்பந்தம் கிடையாது. அது பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. பாதுகாப்புத்துறை அமைச்சர் தான் இது தொடர்பான உத்தரவை பிறப்பிச்சிருக்க வேண்டும். இவர் பிறப்பித்து அந்த குறிப்பிட்ட விடயங்கள் வந்து நடந்திருக்கின்றது. இது தொடர்பாக நான் அவரை கைது செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் எனக்கு எதிராகத்தான் சில விடயங்கள் பேசப்படுகின்றன. ஆகவே இந்த நாட்டில் வந்து நியாயத்துக்கு விலை மதிப்பு, நியாயம் தொடர்பான விடயங்களை நாங்கள் பேச முடியாது என்ற விடய பொருளை வந்து உதயகம்மன்பிள்ளை அவர்கள் பேசியிருந்தார். ஆகவே உதயகம்மன்பிள்ளை என்ற விடயத்தை கேட்க தான் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் சொல்லணும் என்று பார்த்தீங்கன்னா, பிள்ளையான். இன்றைய தினம் பிள்ளையானுடைய மட்டக்களப்பு வாவிக்கரையில் இருக்கிற அவருடைய கட்சி தலைமையகத்தில் வந்து அதாவது வந்து போலீசார் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் வந்து கடும் பரிசோதனைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இரவு பகலாக தொடர்ந்துமே அந்த பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. நாங்கள் இந்த காணொலி எடுக்கிற இந்த நேரத்துக்கு சில நேரம் முடிஞ்சோ தெரியல, ஏன்னா இன்னும் தகவல்கள் வெளிவர இல்லை. தொடர்ந்துமே இந்த விடயதானங்களில் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஏற்கனவே பிமல் ரத்நாயக்க அவர்கள் இந்த பிள்ளையான் தொடர்பாக பேசுகின்ற பொழுது, பிள்ளையான் கைது செய்யப்பட்டா பிறகு அது தொடர்பாக பேசுகின்ற பொழுது என்ன விஷயத்தை சொன்னார் என்று பார்த்தீங்கன்னா, பிள்ளையான் தொடர்பான ஏனைய குற்றங்களும் விசாரிக்கப்படும். ஏற்கனவே அவர் இந்த விரிவுரையாளர் சம்பந்தமான விடயத்தில் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். ஆகவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இருக்கின்ற தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. ஆகவே இது தொடர்பாகவும் பேசப்படும் என்கிற விஷயத்தை வந்து யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிமல் ரத்நாயக்க அவர்கள் சொல்லியிருந்தார். ஆகவே அது தொடர்பான விடயங்களுக்காகத்தான் இந்த பரிசோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுதா என்கிற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஏற்கனவே அங்கே இருக்கின்ற ஆட்களுடையும் விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. சரியா, இது இப்போ ஒரு வகையில் இருக்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஹிந்த ராஜபக்ச தொடர்பான விடயம். மஹிந்த ராஜபக்ச அவர்கள் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவு நிலைப்பாட்டை இரண்டு பெரும் நாடுகளுடைய தலைவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். சக்தி வாய்ந்த இரு பெரும் நாடுகளுடைய தலைவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அவர்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கின்றார்கள் என்று சிங்கள ஊடகம் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அதாவது விஜயராம மாவட்டத்தில் இருக்கிற மஹிந்த ராஜபக்சவனுடைய வீட்டில் இருந்து அவர் வெளியேற வேண்டும் என்று அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகே சொல்லியிருந்தார். என்று பார்த்தீங்கன்னா அதுக்கு நிறைய பொருட்செலவுகள் மட்டுமில்லாமல் பணச்செலவுகள் ஏற்படுகின்றது. கிட்டத்தட்ட நாற்பது லட்சத்துக்கு மேலே மஹிந்த ராஜபக்ச அவர்கள் மாத வாடகை கட்டணும் அந்த வீட்டுக்கு. ஆனால் அவ்வளவு கட்டாமல் தான் அவர் இப்போ அதில் இருக்கிறார். ஆக அவர் அதிலேருந்து உடனடியாக வெளியேறணும் என்று சொல்லியிருந்தார். இதற்கு மஹிந்த ராஜபக்ச தரப்பிலேருந்து என்ன விடயம் முன்வைக்கப்பட்டிருந்தால், இவ்வளோ விஷயத்தை ஒரு எழுத்து மூலமாக தந்தால் நாங்கள் வெளியேறுவோம் என்ற விடயம் சொல்லப்பட்டது. இதற்கு வந்து ராஜபக்ச தரப்பிலிருந்து கடும் எதிர்ப்புகள் வெளியாயிருந்தது. நாமல் ராஜபக்ச சொல்லியிருந்தார், பாதுகாப்பை குறைச்சிருக்கின்றார்கள், வீட்டிலேருந்து வெளியேற சொல்கின்றார்கள், நாட்டுண்ட தேசிய பாதுகாப்பை முன்னுக்கு கொண்டு வந்தவருக்கு, அதாவது நாட்டை இப்போ பாதுகாப்பாக வச்சிருக்கிறதுக்கு இந்த போகிற முடிவு கொண்டு வந்த ஒரு ஒருவருக்கு இப்படியான விடயம் நடக்கிறது வந்து தவறான விஷயம் என்ற பொருள்பட அவர் சொல்லியிருந்தார். அப்போ அது ஒரு பக்கம் இருக்கேக்க, இப்போ இந்த இரண்டு பெரிய சக்தி வாய்ந்த நாடுகள், என்ன நாடுகள் என்று பேர் குறிப்பிடப்படவில்லை, ஆனால் அந்த சக்தி வாய்ந்த நாடுகள் வந்து அவர்களுடைய தலைவர்கள் மஹிந்த ராஜபக்சவை இந்த வீட்டிலேருந்து வெளியேற்றக்கூடாது, மஹிந்த ராஜபக்சவுக்கு அவர் இந்த நாட்டை பாதுகாத்தவர் என்ற ரீதியில் அவருக்கு நல்ல விடயங்களைத்தான் நல்ல வசதிகளைத்தான் செய்து கொடுக்கணுமே தவிர இப்படியான விடயங்களை செய்து கொடுக்கக்கூடாது என்று அந்த இரு பெரும் வல்லரசு நாடுகளும் சொல்லியிருக்கு. எந்த நாடுன்னு இது வரைக்கும் அந்த தனியார் ஊடகமும் சொல்ல இல்லை இந்த நாடுன்றதை. பார்க்கலாம் அது என்ன நாடு, அது தொடர்பாக ஏனைய நாடுகள் என்ன எதிர்ப்பை வெளியிடுதுன்றதை வந்து தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம். பல தகவல்கள் தொடர்ந்து வந்த வண்ணமே இருக்கின்றன. அந்த தகவல்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு முஸ்பா சேனலோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.